அது உண்மையில ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அந்த ஷோவை நிப்பாட்டலாம், கொஞ்சம் பிரேக் எடுக்கலான்னு தோணுச்சு.
ஆ.
இப்போ எல்லாருமே நிறைய பேர் கேட்டாங்க, ஏன் அதை நிப்பாட்டுறீங்க ஏன் அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. அப்போ தான் சொன்னேன், பின்னாடி திரும்பி பார்க்கும்போது நம்ம பின்னாடி அதை வர மாதிரி இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்போ தான் ஜெர்க்காச்சு, சார் அது வெளியில் ஓடி வரட்டும் சார், இப்போ அது வெளியில் ஓடி வந்தால் கூட நம்ம நிற்கிறது இன்னொரு மலை முகடுல, அங்கேருந்து ஒரு விரட்டு விரட்டுச்சுன்னா கீழே எங்கே சார் அப்படியே மெதுவாக பார்க்குறோம்.
ஓ!
அங்கே ஒரே ஒரு இடத்துல மட்டும் லேசாக அப்படி எந்திரிச்சிட்டு உட்காரலாம் போல். அங்கே தான் ரஜினி சார் உட்காந்து மெடிடேட் பண்ணுவார் டைம் கணக்கில் அப்படின்னாங்க. அந்த குகையில் வெளியே வந்தீங்கன்னா பண்ருட்டி பக்கத்தில் ஒரு வில்லேஜ் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய சாமிகளுக்கு வந்து ஒரு கண் மட்டும்தான் வச்சுருப்பாங்க. வெளியில் வந்து ஐயனார் சிலை மாதிரி நிறைய சிலை நிப்பாட்டிருப்பாங்க. அதான் நேர்ச்சைக்கு விடுறதும் அதுதான். கோயிலுடைய கருவறைங்கிறது உள்ள லிங்கம் தான். லிங்கம் இருக்கிறது ஒரு 100 அடி தூரத்தில், உள்ள கருவறைக்கும் அவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது. கண்ணை விழுந்து கீழே வச்சு என்ன செய்யலாம்னு யோசிக்கிற நேரம் உள்ளேருந்து குரல் கேட்குது, எவன்டா என் கண்ணன் ஒன்றா அப்படின்ட்டு. திடீர்னு பார்த்தா கண்ணில் ஏதோ உறுத்துது அப்படின்னு நினச்சிட்டு போனால் எனக்கு கண்ணெல்லாம் ரெட் ஆகி எனக்கு வேறு மாதிரி பிரச்சனை ஆச்சு. இப்போ டாக்டர்கிட்ட போன பிறகு தான் சொன்னாங்க, எப்படி இது இப்படி ஆக வாய்ப்பே இல்லையே அப்படிங்கிறாங்க. நாங்கள் இருக்கிற பாறை அந்த கல்லை தொட்ட பிறகு ஒரு சில்னஸும் ஒரு ஃப்ரேம் ஆச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஹிப்னாட்டிசம் ஸ்டேஜில் இருந்த மாதிரி ஒரு 40 நிமிஷம் எந்த சிந்தனையும் இல்லை.
உங்களுக்கு ஏற்பட்ட சில அமானுஷ அனுபவங்கள பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அது உண்மையில ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அந்த ஷோவை நிப்பாட்டலாம், கொஞ்சம் பிரேக் எடுக்கலான்னு தோணுச்சு.
ஆ.
இப்போ எல்லாருமே நிறைய பேர் கேட்டாங்க, ஏன் அதை நிப்பாட்டுறீங்க ஏன் அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. அப்போ தான் சொன்னேன், பின்னாடி திரும்பி பார்க்கும்போது நம்ம பின்னாடி அதை வர மாதிரி இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஒரு ட்ராவல் நம்ம வந்து போயிட்டே இருப்போம் சார். பட் சில நேரங்களில் வந்து நம்ம எதையும் கவனிக்காமல் ஒழுங்காக போயிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை தான். சம்டைம்ஸ் நின்று ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சிங்கன்னு வைங்களேன், நீங்கள் பார்க்குற இடத்துல எல்லாமே ஏதோ ஒரு விஷயங்கள் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ பட் அதுக்காண்டி அது இல்லைங்கிறதையும் நீங்கள் ரெஃப்யூஸ் பண்ண முடியல, இருக்குங்கிறதையும் சொல்ல முடியாமல் ஒரு ஸ்பெக்டேட்டராக தான் என்னுடைய ட்ராவல் இருந்தது பொதுவாக.
ஆ.
ஸோ ஒரு இடத்துல போய் நம்ம என்ன பேய் ஆராய்ச்சியாளனா அப்படி இல்லை, பட் அந்த இடத்துல பீப்புள் பிலீவ் பண்ணுற ஒரு விஷயத்த இருக்கா இல்லையா அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம அவங்களோட சேர்ந்து ஒரு பார்வையாளனாக ஒரு ஸ்பெக்டேட்டராக இருந்து பார்க்கணுன்னு தான் நான் ஆசைப்பட்டேன். என்னுடைய ரோல் அதுதான் நான் நினச்சிக்கிட்டேன்.
ஆ.
பட் இந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல உண்மையிலேயே ஒரு விஷயம் இருந்தது. நம்ம பண்ருட்டி பக்கத்தில் ஒரு வில்லேஜ் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய சாமிகளுக்கு வந்து ஒரு கண் மட்டும்தான் வச்சுருப்பாங்க. நீங்கள் ஒரு சிலை வச்சிங்கன்னா 2 கண் இருக்கும்.
ஒரு கண்ணு இருக்காது. ஓ! சிலையில.
வெளியில் வந்து ஐயனார் சிலை மாதிரி நிறைய சிலை நிப்பாட்டிருப்பாங்க. அதான் நேர்ச்சைக்கு விடுறதும் அதுதான். ஏன் அங்கே மட்டும் ஏன் ஒரு கண்? ஆனால் நீங்கள் ஒரு இதில் வச்சுருந்தீங்கன்னா பரவாயில்ல, எல்லா சிலைகளுக்குமே ஒரு கண்ணாக இருக்குது. இப்போ சிதம்பரத்தில் ஒரு ப்ரொஃபஸர் அதை ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு போகிறார் வித் ஸ்டூடெண்ட்ஸோட. அதில் போனதில் என்ன பண்ணுறாரு, ஒரு பையன் வந்து அந்த கண் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிஸ்டல், ரொம்ப கிளாரிட்டியாக, ரொம்ப ஒரு மாதிரி அவனுக்கு என்னென்னா இந்த இது என்ன மெட்டீரியலில் இருக்குன்னு தெரியலையே அப்படிங்கிற ஒரு க்யூரியாசிட்டி தான்.
ஓ!
ஸோ கையில் இந்த ஸ்க்ரூ டிரைவர் வச்சு லேசாக அப்படிங்கிறான். டபக்குன்னு கண்ணு வெளியே வந்துருச்சு. அது வெளியே வந்தோன்னா நம்ம கண்ணே பெரிய பாலாக இருக்கும், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஆமா.
I think வெளியில் பார்க்கறதுக்கு துண்டாக இருக்குது, பட் இவ்வளோ பெரிய கண்ணு வெளியே வந்து டபக்குன்னு விழுந்துருச்சு.
ஆ.
என்னடா அது என்ன செய்யறதுன்னு தெரியலையேன்னு பார்த்தா அந்த கண்ணு பார்த்தா டப்புன்னு அது எம்டியாக இருக்குது, கண்ணு இல்லாமல் அந்த இதை பார்க்கறதுக்கு இவங்களுக்கு பயப்படுறாங்க. ஸோ அந்த கண்ணை எடுத்துகிட்டு போய் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, அங்கே கோயிலுடைய கருவறைங்கிறது உள்ள லிங்கம் தான். லிங்கம் இருக்கிறது ஒரு ஒரு கிட்டத்தட்ட 100 அடி தூரத்தில் கோயில் உள்ள வெளியில் இருக்கும், உள்ள கருவறைக்கும் அவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது. கண்ணை விழுந்து கீழே வச்சு என்ன செய்யலாம்னு யோசிக்கிற நேரம் உள்ளேருந்து குரல் கேட்குது, எவன்டா அவன் என் கண்ணை நோண்டினா அப்படின்ட்டு. அந்த பூசாரிக்கு இது தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. பட் ஆனால் சைமல்டேனியஸாக அவ்வளோ சத்தமாக கேட்குறாரு.
ஆமா.
உடனே கொண்டு போய் அந்த கண்ணை எடுத்து கொண்டு போய் கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே ஏன்டா தோணுன அப்படின்னு சத்தம் போடுறாரு. சொல்லிட்டு ஒரு வெத்தலையில் வச்சு சாமிகிட்டே வச்சிருவோன்னு வைக்கிறாங்க. பட் இது நடந்து ஒரு வாரம் கழிச்சு நாங்கள் போகிறேன். போயிட்டு என்ன நடக்குது பார்க்கலாமே அப்படின்ட்டு பார்க்கும்போது அந்த கண்ணு எங்கே அப்படின்னு கேட்குறேன். அவர் வெத்தலையில் சுற்றி வச்சுருக்காரு. அது வெத்தலையில் அந்த தண்ணி ஈரம்லாம் பட்டு பார்த்தீங்கன்னா அந்த குங்குமத்தோடு சேர்ந்து வேறு இருக்கிறது நமக்கு பார்க்க ஒரு என்னடா இது அப்படின்னு தோணுது. ஸோ நாங்கள் பார்த்துட்டு அங்கேருந்து வரோம். வெளியே வந்துட்டு இருக்கும்போது ஒரு லேடி வந்து நிற்கிறாங்க. ஒரு அப்நார்மலாக இருக்காங்க. அவங்க அப்படியே இந்த ஈரம் சொட்ட சொட்டா தலைவிரி கோலமாக வந்து நின்றுக்கிட்டு, எவன்டா அவன் என் கண்ணை தேடி வந்திருக்கீங்கன்னு கேட்குறாங்க. இல்லை என்னாச்சுன்னு சொல்லு அப்படின்னு கேட்ட பிறகு அந்த அம்மா சொல்கிறாங்க, என் கண்ணை யாரும் தொடக்கூடாது இங்கே அப்படிங்குது. இல்லை நாங்கள் யாரும் தொடலை, பார்க்கறதுக்கு தான் வந்தோம் அப்படிங்கிறோம். அவங்க இடத்துக்கு பேர் ஒற்றைக்கண் ஐயனார் தான் சொல்கிறாங்க. இது ஒரு ஸ்டோரியாக பண்ணுறோம். இது என்ன நேர்ச்சிக்காக தெரியல. பை ப்ராக்டிஸ் நம்மளுடைய இதில் வந்து நிறைய விஷயங்கள் வெளியே தெரியாமல் போயிடுச்சு. எதுக்காக செய்கிறான், எதுக்காக செஞ்சாங்கிறத நடுவில் யாரும் பதிவு செய்யாமலும் இருக்கிறோம் நிறைய.
சரி.
ஸோ ஒன்று சொல்லிட்டு நானும் ஒரு கேள்வியாக கேட்டுட்டு வந்துட்டோம். அந்த லேடிகிட்ட உட்காந்து பேசுகிறோம். பேசும்போது அந்த அம்மா சொல்லுது, இல்லை நான் வீட்டில் தூங்கிட்டு இருந்தேன் மத்தியானம், அப்போ திடீர்னு உன் கோயிலில் யாரோ வந்து ஏதோ பண்ணிகிட்டு இருக்கான், போன் சவுண்டு கேட்டுச்சு, முதுகில் ஒரு அடி விழுந்துச்சு, அதான் எந்திரிச்சு ஓடியே வந்துட்டேன், வர வழியில குளம் இருந்துச்சு, குளத்துல குளிச்சுட்டு வந்தேன் அப்படிங்குது. நான் வந்த பிறகு புசு புசுன்னு இருக்குது, யாரும் தொடாதீங்க, நான் தொடலான்னு சொல்லியாச்சு. சொன்ன பிறகு எல்லாருக்கும் கூப்பிட்டு விபூதி குங்குமம் கொடுக்குது. கரெக்டாக என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தருக்கு வந்து விபூதி ஒருத்தருக்கும் ஒன்று ஒன்று கொடுக்குது. ஒரு குங்குமத்தை எடுத்து இந்த அம்மா கொடு அப்படிங்குது, தங்கச்சி கொடுங்குது, விபூதி எடுத்து உன் பசங்களுக்கு பூசுங்குது, ஒன்று ஒன்றுக்கா சொல்லுது. ஒருத்தருக்கு வரும்போது நீயே எடுத்துக்கோ அப்படிங்குது. இவர் கன்ஃபியூஸ் ஆகி நிற்கிறாரு, எடுத்து கொடுமா அப்படிங்குது. நான் தான் சொல்கிறேன்ல எடுத்துக்கோ அப்படின்ட்டுருச்சு. இவர் விபூதி வச்சுட்டு வந்துட்டார். வந்த பிறகு இது ஒரு இன்சிடெண்ட்டாக போச்சு. இதுக்கு நடுவில் என்னென்னா, அந்த ஒற்றைக்கு அந்த கண்ணை தோண்டின பிறகு அந்த பசங்க ஒரு ஆக்சிடெண்ட்டில் மீட் பண்ணுறாங்க. இந்த தோண்டின பசங்க இந்த ப்ரொஃபஸர் வீட்டில் வேற ஒரு டிஸ்டர்ப் ஆகுது.
ம்.
இப்படி எல்லா இது யார் யார் சம்மந்தப்பட்டாங்களோ இவங்களை எல்லாருக்கும் வேறு வேறு மாதிரியான ஒரு பிரச்சனைகளோடு இருக்குது.
பிரச்சனை இல்லை.
பிரச்சனைகள்னால் என்னென்னா, அந்த பையனுக்கு லாரியில் ஆக்சிடென்ட் ஆகி அடிபட தெரிஞ்சவன் ரோட்டில் விழுந்து கிடந்தான். அவன் காட்ஸ் கிரேஸ் அதான் அந்த நேரத்தில் வேறு யாரோ ஒருத்தர் வந்து காப்பாற்றி ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனாங்க. அவன் ஒரு வாரம் ஜெர்னி கடலூர் ஹாஸ்பிட்டல் அட்மிட்டட். ப்ரொஃபஸர் வீட்டில் அவங்க ஒய்ஃபு ரொம்ப சீரியஸாக இருக்காங்க. ஸோ இன்னொரு ஃப்ரெண்டு வீட்டில் எப்படி சஸ்பென்ஸாக இருக்குது. நான் இங்கேருந்து வந்துட்டேன், ட்ராவல் முடிச்சு அடுத்த வாரம் எபிசோட் போகுது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறோம். திடீர்னு பார்த்தா கண்ணில் ஏதோ உறுத்துது அப்படின்னு நினச்சிட்டு போனால் எனக்கு கண்ணெல்லாம் ரெட் ஆகி எனக்கு வேறு மாதிரி பிரச்சனை ஆச்சு. இப்போ டாக்டர்கிட்ட போன பிறகு தான் சொன்னாங்க, ரெட்டினால ப்ராப்ளம் இருக்குது, இது எப்படி இது இப்படி ஆக வாய்ப்பே இல்லையே அப்படிங்கிறாங்க. எனக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க அப்படின்னு. இல்லைங்க இது ஒரு சின்ன மைனர் சர்ஜரி பண்ணணும்னாங்க. ஸோ ரைட் ஐயில் எனக்கு சின்னதாக ரெட்டினால ப்ராப்ளம் ஆகி அது ஒரு சர்ஜரி ஒன்று பண்ணாங்க. பண்ணிட்டு முடிச்ச பிறகு தான் தெரிஞ்சு இது ஏன் இப்போ வரணும் அப்படிங்கிறது தான். இது ஒரு மேஜிக்கல் கோஇன்சிடென்ஸா இல்லை இது சார்ந்த விஷயமா அப்படின்ட்டு தான்.
ஆமா. அங்க போயிட்டு வந்த உடனே. ஆ.
அப்புறம் ரொம்ப கன்ஃபியூஷனாக போயிட்டு இருந்தது. சரி, அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழித்து கேட்குறேன், அந்த விபூதி கொடுத்தாங்கல்ல, எடுத்துக்க சொன்னாங்கல்ல, அவருடைய ஒய்ஃப் பாத்ரூமில் விழுந்து இறந்து போகிறாங்க. ஸோ இதெல்லாமே தான் ரிலேட்டடான விஷயங்கள். ஒன்று, சில விஷயங்கள் உடனே தெரிஞ்சிடும், சிலது கொஞ்சம் நாள் போக போக தெரிய ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது தான்.
அது
இருக்கா இல்லையா அப்படிங்கிறதுக்கு அனுபவங்கள் இல்லை சார். நம்ம மனசு இந்த நேரத்துலையும் மனசு ஸ்ட்ராங்காக இருந்தால் அது தெரியாமல் போயிருக்குமான்லாம் தெரியல. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கிராமங்கள் இன்னும் நிறைய இருக்குது, அந்த பிலீஃப்ஸோடு தான் இருக்காங்க.
இப்போ நீங்கள் ஆன்மீக பயணம் நிறைய மேற்கொண்டிருக்கீங்க. குறிப்பாக ரஜினிகாந்த் போன அந்த குகைக்கு போயிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்,
அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு சார்?
ரியலி ரஜினி சார் மூலமாக தான் போனோம். ஒரு பெங்களூரில் ரஜினி சாருடைய ஃப்ரெண்டு ஹரி அவர் தான் எங்களை பர்சனலாக அழைச்சிட்டு போனார்.
ஆ
ரொம்ப நல்லா இருந்தது. அது ஒரு கேவ். அது நம்ம ஊர் எப்பவுமே என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஊரை பற்றி ஒரு பெரிய பெருமையும் ஒரு சந்தோஷமும் இப்போ இருந்துக்கிட்டே இருக்கும். எங்கள் ஊரில் இருக்கிற பானதீர்த்த அருவி தான் எனக்கு பெரிய நயகரா மாதிரி இருக்கும். எனக்கு மட்டும் இல்லை, எங்கள் ஊருக்கார அவ்வளோ பேருக்குமே குத்தால அருவி தான் பெருசாக தெரியும். அதுவும் அங்கே இருக்கிற இந்த வெஸ்டர்ன் காட்ஸ், ஒரு அடர்த்தியான காடு, புலி இருக்குது, மான் இருக்குது, எல்லாம் பார்க்கலாம் நீங்கள் ஓப்பன் ஃபாரஸ்ட்டில். அப்படி ஒரு காடு வந்து வேறு எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. ஸோ உங்களுக்கு இமயமலைங்கிற அண்டர்ஸ்டாண்டிங் நான் ஃபஸ்ட் டைம் போகிறேன், எனக்கு புரியவே இல்லை. இமயமலை என்ன, நம்ம ஊர் காடு நடந்திருக்கோமே, நம்ம ஊர் அருவியில் குளிச்சிருக்கோமே அப்படின்ட்டு தான்.
ஆ
போகிற வழியில் ஒரு சின்ன ஒரு ஃபால்ஸ் இருந்து இவ்வளோ உயரம் தான் இருந்துச்சு. ஏன் குளிக்கிறீங்களா சார் இங்கே? நாங்கள் ஏங்க குளிச்சிடலாங்க அப்படின்னா. ஏங்க சில்னஸ் ஜாஸ்தியாக இருக்குங்க அப்படின்னா. ஏங்க எங்கள் ஊர் பானதீர்த்திலே குளிச்சிருக்கோம் தெரியுமா அப்படின்னு. பானதீர்த்தம் ஃபால்ஸ் எப்பவுமே சில்லாக இருக்கும். உள்ளே குளித்த பிறகு தான் எந்திரிச்சு வந்த பிறகு தான் தெரிஞ்சு கைகள்லாம் அப்படியே ரெட் ஆகிடுச்சு. என்னடானா அங்கே உள்ள கிளைமேட், அங்கே உள்ள சில்னஸ் வேறு, நம்ம ஊரில் இருக்கிற அருவி உண்மையிலே வேற ஒரு அருவி.
அவ்வளோ சில்ல. ஆ ஆ
அப்புறம் தான் தெரிஞ்சு அடடா அப்படின்ட்டு. அதில் ஒரு முக்கியமான ஃபோட்டோகிராஃபர் இருந்தார். அப்போ நடந்தது என்ன பண்ணிட்டு இருந்த சீசன். அப்போது ஒரு ஃப்ரெண்டு சொன்னார், சார் நான் அந்த பாபாஜி கேவுக்கு மட்டும் நான் தான் சார் வருவேன், எனக்கு நீங்கள் இது கூட பேமெண்ட் கூட இல்லை. இல்லைங்க அதெல்லாம் இல்லைங்க, கொடுத்து இன்னைக்கு விட்டு போயிடாதீங்க சார், விட்டு போயிடாதீங்க சார்னாரு. இல்லை கண்டிப்பாக நீ வா போகலாம் நம்ம அப்படின்னு சொன்னோம். உடனே அந்த ட்ரிப்பில் ஒரு 7-8 பேர் போனோம். அப்போ அவரையும் இங்கே அழைச்சிட்டு போகிறோம். அழைச்சிட்டு போயிட்டு பாபாஜி கேவுங்கிறது இங்கேருந்து டெல்லியிலேருந்து நைனிடால், நைனிடால் மலையிலேருந்து மேலே துவாரகா கட்டுன்னு ஒரு ஏரியா, யோகுடா சத்சங்களுடைய ஆசிரமம்.
ஓ
அங்கே தங்கிட்டு அங்கேருந்து ஒரு ஜீப்பில் ஒரு பயணம், ஒரு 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 இதை காமிப்பாங்க.
அது கூட நைட்டு வீடியோ பார்த்தேன். நீங்கள் ஒரு நைட் ஒரு இதை திகில் பயணம் மாதிரி இருக்காங்க.
ஆமாம், அந்த ஒரு திகில் பயணம் தான் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ போயிட்டு மேலே ஒரு நடந்து போகணும், ஒரு 6 கிலோமீட்டர் மேலே நடக்கணும்னாங்க. நடந்துட்டோம். நடந்து அங்கே போன பிறகு இதுதான் கேவ் அப்படின்னாங்க. கேவா அப்படின்னு பார்த்தா அது இருக்கும் ஒரு 2க்கு 2க்கு அவ்வளோதான் இருக்குது. பெரிய கேவ் வந்து கொஞ்சம் ஒரு ஆள் நின்று தியானம் பண்ணலாம். அந்த கேவ்லேருந்து போனால் சின்ன கேவ் வழியே வரலாம் சார் அப்படின்னாங்க. நீ இப்படி போக முடியாதுங்க, வெளியில் வாங்கன்னு சொல்லி சுற்றி கூட்டு போய் அந்த கேவ், அந்த ஹிமாலயாஸ் தெரியல, லேயர் லேயராக இருக்கும் மலை.
ம் ஆ
அந்த இடத்துல வந்து நிற்கிறோம். நின்று பார்த்தா அப்படி இருக்குது. அங்கே ஒரு ட்ரைப் ஒருத்தர் வந்திருந்தார். வந்துட்டு அவர் வந்து குகைக்குள்ளே போயிட்டு ஊன்னு ஏதோ சவுண்டு கொடுத்தாரு. என்ன சார் சவுண்டு கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னு. இல்லை, ஹரி சார் தான் இருந்தார். ஹரி சார் தான் சொன்னார், ராஜ் உள்ளே சம்டைம்ஸு இந்த புலி கிளி கிடக்கும், இல்லை சிறுத்தை கிடக்கும், இல்லை இல்லைன்னா அனிமல்ஸ் ஏதாவது கிடக்கும், இவன் போய் சத்தம் கொடுத்தானா வெளியே ஓடி வந்துடும் அப்படின்னாரு.
ஓ
நான் அப்போ தான் ஜெர்க்காச்சு, சார் அது வெளியில் ஓடி வரட்டும் சார், இப்போ அது வெளியில் ஓடி வந்தால் கூட நம்ம நிற்கிறது இன்னொரு மலை முகடுல, அங்கேருந்து ஒரு ஒரு விரட்டு விரட்டுச்சுன்னா கீழே எங்கே சார்?
ஓ
எனக்கு அதுக்கப்புறம் லேசாக பயம் வர ஆரம்பிக்குது, என்னடா அது அப்படின்ட்டு. எனக்கு ஒரு மாதிரி நர்வஸ்னஸ் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்குது.
பயந்து நிற்கிறோம். ஒன்றா சொன்னார், அதெல்லாம் ஒன்றும் இருக்காது வா அப்படிங்கிறாரு. சார் சும்மா இருங்க சார், உள்ளே புலி இருக்குன்னு பயம் காமிச்சிட்டாங்க, இதுக்கப்புறம் நீங்கள் எப்படி உள்ளே போவீங்க? இல்லை இல்லை வாங்க போயிடலாம் அப்படின்னாச்சு. ஆனால் அப்படி சொல்லிட்டு இருக்காரு. என்னால் கீழே அதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம், நானும் ஹரி சார் டீம் எல்லாம் பேசிகிட்டு இருக்கோம். இங்கே சென்னையிலேருந்து வந்தார்ல ஒரு கேமராமேன், அவர் வந்து மேலேருந்து குகை வந்துருச்சா குகை வந்துருச்சா அப்படின்னு கேட்டு கிட்டத்தட்ட இன்னொரு லேயர் ஆஃப் இதுலேருந்து அப்படி எட்டி பார்த்தவர் அவங்க மலையிலேருந்து உருண்டு ஓடி வர்றாரு.
ஆமாம்.
தட தட தடன்னு கால் ஸ்லிப்பாகி உருண்டு ஓடி வந்து அப்படி வந்து குகை வாசலேருந்து இப்படி வந்து நிற்கிறார். பார்த்தா முகம்லாம் ரத்தம், கையெல்லாம் ரத்தம். இது என்னடா அது ஸ்டார்டிங்கே பயங்கரமாக இருக்குது அப்படின்னு ஹரி சார் சொன்னார். எப்பா நீ கொஞ்சம் ஓரமாக உட்காரு அப்படின்ட்டாரு. அவன் விழுந்து அடிச்சு அடியில் அங்கங்கே கிராய்ப்பில் அவன் பார்த்து அவன் உண்மையில உள்ளே போய் வரணும்னு ஆசைப்பட்ட நண்பர் அவர் வர முடியல. ஏற்கனவே இப்போ தான் புலி பயம், அடுத்தது இவர் வேற விழுந்துட்டான், இதுக்கப்புறம் எங்கடா குகைக்குள்ளே போகிறது அப்படின்னோன்னா எல்லாருக்கும் லேசாக ஒரு சின்ன நடுக்கம் இருக்குது. அப்புறம் அந்த ட்ரைப் முதல்ல உள்ளே போயிட்டான். உள்ளே போய் நான் போய் பார்த்துக்கிறேன் சார் அப்படின்னு உள்ளே போயிட்டு வந்து வாங்க சார் அப்படின்னா ஹரி சார் போகிறாரு. அப்புறம் பிரதீப் போனார். அதுக்கப்புறம் நான் போகிறேன் மூணாவது. போகும்போது கேன சொல்கிறாங்க, ராஜ் சார் ரொம்ப பயமாக இருந்ததுன்னா வேணாம் சார், நீங்கள் எப்படியோ கூட வைண்டப் கொடுத்துருங்க அப்படின்னாங்க. ஏன் இவ்வளோ தூரம் வந்துட்டு எங்கள் குகைக்குள்ளே போகாமல் இருப்பானா அப்படின்னு ஒன்றா சரி வாங்க அப்படின்ட்டாங்க. குகைக்குள்ள என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா இப்படி இப்படி போக முடியாது. ஸோ முதல்ல நேராக படுத்துக்கணும், காலை ரெண்டையும் போட்டு மெதுவாக இப்போ வச்சுட்டு உள்ளே போய் இறங்கிடணும். 2 அடி தானே இருக்குது.
ஓ ஓ
இறங்கிட்டு கீழே பார்த்தீங்கன்னா கீழே தர தட்டலை. இதுக்கப்புறம் கீழே இருக்கிறது 6 அடியில் இருக்கோமா 10 அடியில் இருக்கோமா இல்லை பாதாளமாங்கிறது தெரியல.
தெரியாது. ஆமாம்,
இதுக்கு முன்னாடி 2 பேர் போயிட்டாங்க. பட் போனாலும் அவங்கள்ட்ட எந்த ரெஸ்பான்ஸ் இல்லை, சவுண்ட்ஸ் இல்லை. இறங்குறதா வேண்டாமா சார், மேலேருந்து குரல் கொடுக்குறாங்க, இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை வந்துருங்க மேலேங்கிறாங்க. இருங்கங்க பார்ப்போம் அப்படின்ட்டு டக்குன்னு இப்போ மட்டும் நகர்த்திட்டு ஒரு ஸ்டேஜில் என்னென்னா இதுக்கப்புறம் நீங்கள் கையை எடுத்தீங்கன்னா கீழே போயிடுவீங்க, கண்ட்ரோல் இருக்காது.
ஆமாம்,
இந்த வெளியில் அந்த பார்த்துட்டு கீழே இருந்து பார்க்க திரும்பி பார்க்குறீங்களா, அந்த பிளாக் ஓப்பன் க்ளோஸ் ஆகிடும். இனிமே வேறு வழி இல்லை. நீங்கள் பாபாஜியோ இல்லை நீங்கள் கும்பிட்ற சாமியோ இல்லை நீங்கள் கும்பிட்ற ஏதோ ஒரு நம்பிக்கையோ உங்களை இயக்கி ஆகணும். நீங்கள் வேறு வழியே இல்லை, நீங்கள் அன்பான சரண்டர் ஆகணும். அதில் டக்குன்னு பாபாஜி அப்படின்னு சொல்லி உள்ளே குதிச்சிட்டா ஒன்றும் இல்லை, 2 அடியில் தர. நீங்கள் என்னமோ பெருசாக ஒன்றும் பயம்.
பயந்துட்டு.
சரி தர தட்டி திரும்பி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அந்த வெளியில் உள்ள குகையுடைய அந்த எட்ஜு மூடிடுச்சு, வெளிச்சம் தெரியாது, ஃபுல் இருட்டு. இதுக்கப்புறம் நம்ம நடந்தால் நம்ம தான் போயாகணும் அப்படின்னா நீங்கள் வந்து இப்படி தவள முடியாது, இப்படியே தான் போகணும், இப்படி படுத்துட்டு இப்படியே தான் போகணும். மெதுவாக போக ஆரம்பிக்கிறோம். அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் அங்கே இருக்கிற பாறை அந்த கல்லை தொட்ட பிறகு ஒரு சில்னஸும் ஒரு ஃப்ரேம் ஆச்சு, அவ்வளோதான். நீங்கள் மெஸ்மரைஸ் ஆன மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ஹிப்னாட்டிசம் ஸ்டேஜில் இருந்த மாதிரி ஒரு 40 நிமிஷம் வெளியில் எந்த சிந்தனையும் இல்லை. நம்ம பற்றி நமக்கு இருந்த நம்ம மனசு, நம்ம யார், நம்ம சிந்தனை இல்லை, எந்த சிந்தனையுமே இல்லை. சும்மா பாய் மட்டும் ஏதோ இல்லை பாபாஜி பாபாஜின்னு சொல்லிகிட்டே இருக்கிறோம். வீடு இல்லை, நம்ம யார் என்ன எல்லாத்தையும் மறந்து அது ஒரு மாதிரியான மெடிடேட்டிவ் ஸ்டேஜ் அது. அதில் அப்படியே மெதுவாக நடந்து நடந்து இல்லை, அப்படியே தவழ்ந்து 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 உள்ளே போய் உட்காந்தா அங்கே தூரத்தில் ரொம்ப நேரம் கழிச்சு தான் தெரியுது அங்கே வந்து கேண்டில் ஏற்றுறாங்க. யாரோ ஹரி சார் ஏற்றிட்டு இருந்தார்.
ஓ
அப்போ தான் தெரியுது யாரோ கேண்டில் ஏற்றுறாங்க அப்படின்ட்டு. இன்னும் ஏற்றிட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் தான் மெதுவாக காலில் தெரியுது முன்னாடி ஒருத்தர் இருக்காரு, அங்கே ஒருத்தர் இருக்காங்க, அங்கே ஒருத்தர் இருக்காங்க. ஓ, 4 பேர் இப்படி தான் பதுங்கி தான் இருக்கும் போலையே அப்படிங்க மட்டும் தான் ரெஜிஸ்டர் ஆகுது.
நின்று நிற்க முடியாது, நீங்கள் சைட்லலாம் இது பண்ண முடியாது, பார்த்துட்டே இருக்கிறோம். பார்த்துட்டோன்னா கேண்டில் ஏற்றின பிறகு அங்கே வச்சுட்டு இது பண்ணுறாங்க. அப்போ தான் மெதுவாக நீங்கள் வேறு உங்களுடைய கவன சிதறல்கள் எங்கேயுமே இல்லை அந்த இடத்துல. அப்படியே மெதுவாக பார்க்குறோம். அங்கே ஒரே ஒரு இடத்துல மட்டும் லேசாக அப்படி எந்திரிச்சிட்டு உட்காரலாம் போல். அங்கே தான் ரஜினி சார் உட்காந்து மெடிடேட் பண்ணுவார் டைம் கணக்கில் அப்படின்னாங்க.
தியானம்.
முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மெதுவாக ரிட்டர்ன் ஆகிறோம். ரிட்டர்ன் ஆகிட்டு வெளியில் வந்து வரும்போது அந்த குகையில் வெளியே வந்தீங்கன்னா நீங்கள் காட் அப்படி ஒரு பிரைட்னஸ் உங்களுக்கு மனசுக்குள்ளே அப்படி ஒரு சந்தோஷம். அது எங்கேருந்து வந்துச்சு?
அந்த இருட்டுலேருந்து வந்த அந்த பரவசமா
ஏன் இருட்டுலேருந்து வந்த பரவசம் இல்லை அது. அது உண்மையிலே இருட்டுன்னா எதுன்னா நம்ம அகத்துக்குள்ள மனசுக்குள்ளே இருந்த இருட்டுலேருந்து வெளியில் வந்த சந்தோஷம் தான்.
இருக்கு.
உண்மையிலே அந்த குகைக்குள்ளே போய் பாபாஜின்னு சொல்லிட்டு கீழே விழுந்த பிறகு இருக்குல்ல, உள்ளே இறங்கின பிறகு இருக்குல்ல, அதுக்கப்புறம் பாபாஜி லீட்ஸ் தான். அதுக்கப்புறம் அவர் லீட் பண்ணி கொண்டு போயிட்டார். உண்மையிலே வெளியில வந்ததுக்குள்ள சந்தோஷம் என்னன்னா, பாபநாசம் காட்டில் ஒன்று சொன்னேன்ல, ஸோ அதோடைய லிங்க் தான். முதலே சொல்லிட்டான் அகஸ்தியர் அடிவாரத்தில் பயமும் தயக்கத்தையும் தூக்கி போடு அப்படின்னா, இங்கேயும் அதே தான். வெளியே வந்த பிறகு நம்ம உண்மையிலே நம்மளுடைய பாடி மைண்டு திடீர்னு ஒரு ஒரு புது ரத்தம் பாய்ச்சி நீங்கள் வந்து உற்சாகமாக இருந்தீங்கன்னா எப்படி இருப்பீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் ஒரு ஒரு பிரைட்டாகவும் ஸ்ட்ராங்காகவும் ஃபீல் பண்ண முடிஞ்சிச்சு. இதை பார்க்குறோம். பார்த்த பிறகு அமேசிங்காக இருந்தது. அந்த உணர்வு என்னென்னா, பாபாஜி பார்த்தீங்களா, பாபாஜி பார்த்தீங்களா எல்லாரும் கேட்குறாங்க. பட் இது வந்து ஒரு ஃபீல். அது அது பாபாஜி பார்த்தது எப்படி சொல்ல தெரியுமே, சொல்ல தெரிஞ்சால் தான் நம்மளுமே ஒரு ஒரு இடத்துக்கு அடைஞ்சிருவோமே. இன்னும் சொல்ல தெரியாத ஒரு லெவலில் தான் நம்ம இருந்துட்டு இருக்கோம். பட் அதில் இன்னொரு பெரிய அதிசயம் என்னென்னா, எல்லாம் சுற்றி முடிச்சுட்டு ரிஷிகேஷில் வந்து உட்காந்துருந்தோம். ரிட்டர்ன் வரும்போது ரிஷிகேஷில் காலைல ஒரு 7 மணி இருக்கும். அப்படியே பிரவாகமாக இருக்குது, கங்கை ஓடிக்கிட்டு இருக்கு. உட்காந்துருந்தா நம்மளை தூரத்துலேருந்து யாரோ பார்க்குற மாதிரி இருக்குது. உடனே கூட அந்த ஃப்ரெண்டு சொன்னார், உங்களை தாங்க பார்க்குறான்னாரு. என்ன எங்கே பார்க்க போகிறான், நீங்கள் வேறு அப்படின்னு பார்த்தா ஒரு சன்னியாசி விபூதி பூசிக்கிட்டு ஒரு மாதிரி இதாக இருக்கிறான். ஆள் பார்த்தீங்கன்னா ரொம்ப யங்ஸ்டராக தெரியுறான், ஆனால் முடியெல்லாம் நிறச்சிருந்தது. இவன் ஏன் நம்மளை கூப்பிட்றாங்கன்னா அப்படின்னு நான் டக்குன்னு, ஏன் நம்மளை தான் கூப்பிட்றான், கன்ஃபார்ம் ஆகிடுச்சு அப்படின்ட்டு நேராக பக்கத்தில் போய் சாமி சொல்லு சாமி அப்படின்னு நான் சொன்னோன்னா அவன் என்ன பண்ணான், ஒரு ஒரு கம்பு குச்சி எடுத்து நெத்தியில் இது மாதிரி வச்சு விட்டான். நான் ஏதோ பைசாக்கு தான் பண்ணுறான்னு நினச்சிட்டு எடுத்து ஒரு 500 ரூபாய் கொடுத்தேன். கொடுத்தோன்னே எப்படி பார்த்தான். பார்த்துட்டுச்சுன்னா பைசா வாங்க மாட்டேன்ட்டான். அப்புறம் தெரிஞ்சு என்ன சாமி அப்படின்னு கேட்டேன். பாபாஜியை பார்த்தியா அப்படின்னா. ஏன்னா I was shocked. எனக்கு இவனுக்கு எப்படி இந்த பாபாஜியை பார்த்தாங்கிறது, இவன் எப்படி, அதாவது நான் வந்தது அது பாபாஜியை பார்த்தியான்னு கேட்டோன்னா அப்படியே பார்த்துன்னு சொன்னேன்.
ஆமா.
இல்லை நான் குகைக்குள்ளே போயிட்டு வந்தேன் அப்படின்னு. இல்லை நீ ஒரு 6000 கிலோமீட்டர் தாண்டி வந்திருக்க, ஸோ பாபாஜி உன்னை பார்த்து சந்தோஷமாக இருப்பான் அப்படின்னாப்புல. எனக்கு புரியல சாமி அப்படின்னு. சரி அதை விடு, இருக்குல்லே சிறந்த போதை ராஜபோதை எதுன்னு சொல்லு அப்படின்னா. சிறந்த போதை ராஜ, இதெல்லாம் தமிழில் வேற பேசுகிறான். நீங்கள் இன்னொரு ஆச்சரியமான விஷயம் அது, என்னுடைய லாங்குவேஜில் அவன் கம்யூனிகேட் பண்ணுறான். சிறந்த போதை ராஜபோதைன்னு என்ன சாமி, சாராயமா அப்படின்னு கேட்டேன். ஆ இல்லை அப்படின்னா. நீ பிடிச்சிட்டு இருக்க சுருட்டு கஞ்சாவா அப்படின்னு கேட்டேன். அதுக்கும் இல்லை அப்படின்னா. அப்புறம் என்னதான் ராஜபோதை சொல்லு அப்படின்னா. இருக்குல்லே சிறந்த போதை ராஜபோதைங்கிறது ஆன்மீகம்தான் அப்படின்னா. ஆன்மீகம்னா அப்படின்னு கேட்டேன். பாரு, 1000 வருஷம் ஆச்சு பாபாஜி குகைக்குள்ளே போய் இன்விசிபிள் ஆகி அவர் அங்கே போய் மறைஞ்சாருன்னு தான் கேள்விப்பட்டிருக்கோம். இன்றைக்கும் அந்த பாபாஜியை தேடி 1000 வருஷம் கழிச்சு நீ 6000 கிலோமீட்டர் தாண்டி கடந்து வந்து அவர் இருக்காரான்னு கோயிலுக்குள்ள எட்டி பார்த்துட்டு போகிறல்ல, அந்த சோல் அங்கே இருக்குது. அந்த சோல் அது சந்தோஷமாக பார்க்கும் அதை, அதுதான் போதை, அது வந்து ஒரு ராஜ போதை அப்படின்னாரு. எனக்கு பெரிய விஷயம் என்னன்னா, நீங்கள் பாபாஜி வந்து நம்மளை பார்த்தாரா இல்லையாங்கிறது கேள்வி இங்கே கிடச்சிச்சு எனக்கு. கரெக்டாக எவனோ ஒரு ரூபத்தில் சொல்லிட்டு போகிறார்.
ஆமாம்,
இந்த மாதிரி தான் சார் சில மேஜிக்கல் கோஇன்சிடென்ஸா இல்லை இது ரியாலிசமாக நடக்குதா அப்படிங்கிறது புரியாமல் தான் இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டியுடைய ரூல்ஸ் வந்து ஃபங்க்ஷன் ஆகுது அங்கே அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான்.
இந்த சிலிர்ப்பு தான் ரஜினி அடிக்கடி அங்கே கொண்டு போகுதுன்னு நினைக்கிறீங்க.
கண்டிப்பாக இருக்கும் சார், கண்டிப்பாக இருக்கும். அங்கே உள்ளே போயிட்டு வந்தீங்கன்னா உண்மையிலே இந்த குகைக்குள்ளே போயிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் திருப்பி வந்து ஒரு இன்னும் வேறு மாதிரி இளமையாயிடலாம், வேறு மாதிரி ரெஃப்ரெஷ் ஆயிடலாம். அது அப்படியே ஒரு செகண்டு நம்ம அகத்தில் உள்ள இருட்டு எல்லாத்தையும் அந்த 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 இருட்டு நம்மளை காலி பண்ணி வெளியில் அனுப்புதில்லை. ஒரு ஆப்ரேஷன் தேட்டர் உள்ளே போயிட்டு வெளியே வந்து ஃப்ரெஷ் மேனாக வர மாதிரி தான் அந்த ஒரு ஃபீல் வருது அங்கே எல்லாருக்குமே அங்கே.
இப்போ நீங்கள் எழுதின தொடர் வந்து கிருஷ்ணவேணி, அது ரொம்ப சிறப்பான தொடராக வந்து விகடனில் வந்துச்சு.
ஆமாம் ஆமாம்.
அந்த தொடர் ஐடியா எப்படி உங்களுக்கு?
அதுவும் இந்த மாதிரி ஒரு ட்ராவலில் தான். எங்கள் ஊர் திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம், கல்லிடைக்குறிச்சி ஊர் எனக்கு. அங்கே இருக்கிற பானதீர்த்த அருவிங்கிறது ரொம்ப பெரிய அருவி, அது பேரருவியாக இருக்கும். அது போகணுன்னாலும் எல்லாரும் பயப்படுவாங்க, இந்த போட்டில் போய் ட்ராவல் பண்ணி போய் அந்த அருவியை பார்க்குறது அப்படிங்கிறது. ஸோ அப்போ அங்கே இருந்து அந்த அருவியை கூர்ந்து கவனித்து வாட்ச் பண்ணும்போது ஸோ இங்கேருந்து ஒரு கதை எழுதணும் அப்படிங்கிறது தான். இப்போ இல்லை, ரொம்ப பெரியவர், எனக்கு ரொம்ப பிடிச்ச மனிதர் தோ பரமசிவம் ஐயா இருந்தார் திருநெல்வேலியில், பேராசிரியர் அவர். அவர் சொல்லுவார், திருநெல்வேலியோட கதை முடிஞ்சுன்னு நினச்சேன், நீங்கள் தான் எனக்கு வந்து பானதீர்த்த அருவியை ஒரு கதையாக்கி விட்ட அப்படிம்பார். எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, இன்னமும் கதைகள் இருக்குது சார், இன்னமும் எழுத வேண்டியிருக்கு. நீங்கள் வெளியில் போய் உட்காந்துட்டு ரூம் போட்டு என்ன செய்யலாம் அப்படின்னு யோசித்தீங்களா இல்லை, இருக்கிற நிறைய விஷயங்களை நம்ம வந்து ஒழுங்காக எக்ஸ்ப்ளோர் பண்ணி ஒழுங்காக நம்ம ஒரு மின் கடத்தி மாதிரி, ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் மாதிரி ஒரு கடத்தியாக இருந்தாலே நல்ல விஷயங்கள் செஞ்ச மாதிரி இருக்கும்.
சரி
ஸோ இன்னும் அந்த மலையை சுற்றி நிறைய விஷயங்கள் எழுத வேண்டியிருக்கு சார்.
சார்,
அங்கே
இப்போ நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சார்?
ஒரு 4 நாவல் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். எல்லாமே அப்படியே அங்கங்கே நிப்பாட்டி இருக்குது. நிறைய கொஞ்சம் ஃபீல்டு ஒர்க்கு தேவைப்படுது. அதில் ஒரு ஒரு கதைகள்லையும் நான் வந்து ரொம்ப ரெகுலர் ரைட்டர் கிடையாது.
சரி,
எனக்கு ரெகுலராக எனக்கு எழுத தெரியாது. டெய்லி காலைல ஒரு மணி நேரம் உட்காந்து எழுதி அப்படி ஒரு ப்ராக்டிஸ் இல்லை. பட்டு ரொம்ப ரேர் ரைட்டர் நான். திடீர்னு தோணுச்சு அப்படின்னா உட்காந்து ஒரு மாதம் எல்லா நாவலையும் முடிச்சிருவேன். கிருஷ்ணவேணி அந்த மாதிரி தான் பண்ணேன், லிங்கமும் அந்த மாதிரி தான் ஒர்க் பண்ணேன். பட் இவங்களோட நிறைய ட்ராவல் பண்ணேன். ஸோ அந்த கன்னியாகுமரி அங்கே இருக்கிற அவங்களோட நிறைய ட்ராவலில் இருந்ததுனால அந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டு போலீஸ் பீப்புளோட நிறைய ஒர்க் பண்ணி பண்ணதுனால இந்த லிங்கம் நாவல் நல்லா வந்துச்சு, ஃபஸ்ட்டு வந்தது.
ஆ
கிருஷ்ணவேணி அதே மாதிரி தான். அங்கே இருக்கிற ட்ரைபு, அங்கே இருக்கிற காணி பீப்புள்ஸ், அங்கே இருக்கிற ஃபாரஸ்ட் பீப்புள்ஸ், இவங்களோட நிறைய ட்ராவல் பண்ணியிருப்போம், போலீஸ் பீப்புளோட ட்ராவல் பண்ணி. ஸோ அந்த மனிதர்களை படித்து அதுக்கப்புறம் எழுதுறது தான். ஸோ அதனால் என்னென்னா, இத்தனை ஆண்டு காலத்தில் இப்போதைக்கு 2 நாவல் தான் ரிலீஸ் பண்ணியிருக்கணும். இப்போ அடுத்து ஜனவரியில் தான் ஒரு 4 நாவல் கொண்டு வரலான்னு இருக்கிறேன் நான். ஸோ அதில் மெயின் திங் ஒன்று வந்து சீக்ரெட் ஆஃப் சோல்ஸ்னு ஒன்று ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ நீங்கள் கேட்குறீங்களா இருக்கா இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி பேசிகிட்டே இருக்கிறோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அதுதான் சீக்ரெட் ஆஃப் சோலுடைய இப்போதைக்கு ஒர்க்கிங் டைட்டில் சீக்ரெட் ஆஃப் சோல்னு வச்சுருக்கிறோம். என்ன கான்செப்ட் அது என்ன அப்படின்னா, நம்ம அப்பா தாத்தா பாட்டி அவங்க எல்லோரும் இறந்துருக்கலாம். ஸோ இவங்களுக்கான கர்ம காரியங்களை செய்யணுமா வேண்டாமா, இல்லை அது செய்யாதனால தான் நமக்கு பிரச்சனைகள் இருக்கா இப்படின்னு எல்லா ஜோசியனும் சொல்லுவோம். எல்லா ஜோசியனும் எல்லாரும் கடந்து போகிற விஷயம்தான். பட் ஆனால் கர்ம காரியங்களை கரெக்டாக செய் அப்படின்னு ஒரு சாஸ்திரங்கள் சொல்லிகிட்டு இருக்கு. இந்த சாஸ்திரங்கள் சொல்கிறதுக்கான காரணம், மெயின் ரீசன் என்னன்னு நான் பார்க்குறேன்னா, நம்ம அப்பா நம்ம பாட்டி நம்ம தாத்தா இவங்க தானே இறந்து போனாங்க அப்படின்னு நம்ம நினச்சி இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிட முடியாது. ஏன் அப்படி சொன்னால், தாத்தாவுடைய உடம்புலையும் அப்பாவுடைய உடம்புலையும் உள்ளே இருந்த சோல் என்னன்னு அவங்களுக்கே தெரியாது. கரெக்டாக?
ஆமாம்.
நீ நம்ம உடம்புல இருக்கிற சோல், நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற சோல் என்னன்னு நமக்கு தெரியாது. இதே மாதிரி தான் நம்ம அப்பா தாத்தா பாட்டிகளுடைய உடம்புல இருந்த சோல் அவங்களுக்கே என்னன்னு தெரியாத போது, ஸோ நம்மளை வந்து அந்த தாத்தா ரூபத்துலேயும் அப்பா ரூபத்துலேயும் இருந்த அந்த அந்த உடம்பு எடுத்த அந்த ஆன்மா இருக்குல்ல, அது மன்னிக்கணும்னு அவசியம் கிடையாது. So this is a concept. So அதனால் இந்த காரியங்களை நம்ம ஒழுங்காக ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதா it is a secret of souls.
oh
சோல்ஸ்னால் என்ன, ஏன் இந்த கண்டினியூவேஷன்ஸ் வந்துட்டு இருக்கு? நுணானு பந்தான்னு ஒன்று உண்டு சார். நுணுக்கமான பந்தம்னு ஒன்று சான்ஸ்கிரிட் ஒன்று சொல்லுவாங்க.
ஆ.
ரொம்ப நுணுக்கமான பந்தம். இப்போ நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா இது ஏதோ ஒரு கண்டினியூவேஷன் இல்லாமல் பேச முடியாது. இங்கே ஒரு செட்டு இருக்குது, இங்கே ஒரு பீப்புள் இருக்காங்க, நம்ம நீ கடந்து போகிற மனிதர்கள் எல்லாமே வந்து ஏதோ ஒரு நுணுக்கமான, நம்மளுடைய ஒய்ஃபு, குழந்தைங்க, நம்மளுடைய நண்பர்கள், நம்மளுடைய பெரியப்பா சித்தப்பா எல்லாத்துலேயுமே it is a secret connections இருக்குது. அந்த கனெக்ஷன்ஸ் என்ன அப்படிங்கிறது கண்டுபிடிக்கிறதுக்கான சின்ன ஒரு ஆரம்பம் தான் அந்த சீக்ரெட் ஆஃப் சோல் நான் நினைக்கிறேன். அந்த ஒர்க் ஒன்று இப்போ போயிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டேன், ஒரு 15 எபிசோட்ஸ் முடிச்சிட்டேன். இன்னொரு 10 எபிசோட்ஸோட எழுதி முடிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன்.
இந்த பயணங்களுக்கு ஒரு கமா வச்சிருக்கீங்க, ஃபுல் ஸ்டாப் கிடையாது, கமா வச்சிருந்தீங்க நடுவில். திரும்ப அந்த பயணங்கள் தொடர ஐடியா இருக்கு?
யா, இருக்கு. ஒரு ஸ்டேஜில் போது நிப்பாட்டி இருந்தோம். இப்போ திருப்பி ஆரம்பிச்சிருக்கேன் சார். ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஆல்மோஸ்ட் ஒரு 100 எபிசோட்ஸ்க்கு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கண்டென்ட் வந்து ஃப்ரெஷ் கண்டென்ட்ஸ் இப்போ இருக்குது. ஸோ அதை இன்னும் ரிசர்ச் பண்ணி அதை கொஞ்சம் ரீஒர்க் பண்ணி கொஞ்சம் கிரவுண்ட் ஒர்க் பண்ணிட்டோன்னா அந்த வேலை முடியும் சார். அதில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களும் நிறைய இருக்குன்னு வைங்களேன்.
ஓகே.
அது ஒரு பயணம் தான். திருப்பி ஆரம்பித்தோம்னா நல்லாயிருக்கும் அது.
இவ்வளோ நேரம் உங்கள் அனுபவங்களை பற்றி சொன்னதுக்கு மிக்க நன்றி sir.
Thank you so much sir.